அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலியின் தலைப்பு, காமராஜர் எனும் பெருந்தலைவர், அவர் மீது திராவிடம் ஏன் வெறுப்பு அரசியலை செய்கின்றது அப்படின்றதான். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, முதல்ல ஐயா திருச்சி சிவா அவர்கள் பேசியதுக்கு மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. நம்ம எல்லாருக்குமே பார்க்குறோம், நிறைய எதிர்வினைகள் ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஐயா திருச்சி சிவா அவர்கள் செய்த மாபெரும் பிழை அப்படின்றது பிரைமரி சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு ஐயா திருச்சி சிவா வந்து யாரை மேற்கோள் காமிக்கிறார்னா, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா கருணாநிதி அவர்களே. ஐயா கருணாநிதியை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் பொய்ய உண்மை மாதிரியே பேசுவாரு. அவர் பேசினதெல்லாம் கேட்டுட்டா ஐயா திருச்சி சிவா ஏன் பேசினாங்க அப்படின்றது தெரியல. இருந்தாலும் ஐயா காமராஜர் அவர்கள் மீது ஏன் இவ்வளவு வெறுப்பு அரசியல் திராவிடம் செய்கின்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு செயல் நடக்குது அப்படின்னா அதற்கான வேர் என்னன்னு அப்படின்னு தேடி போனோம்னா அதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் காரணமா இருக்கும். அது தமிழர்கள் மீதான திராவிடர்களுக்கான வெறுப்பு. சரி, முதல்ல ஏன் ஐயா காமராஜர் அவர்களை பெருந்தலைவர் அப்படின்னு அழைக்கின்றோம் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ராஜராஜ சோழன் அப்படின்ற ஒரு தமிழ் இனத்தின் மாபெரும் ஆளுமை, மிகப்பெரிய ஒரு தமிழர் இனத்தின் குறியீடாக நம்ம கருதுறோம். ஆனா ராஜராஜ சோழன் ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தவர். ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தவருக்கு எப்படி ஒரு நாட்டை வழி நடத்த வேண்டும் அப்படின்னு காலங்காலமாக அவர்கள் முன்னோர்களை பற்றியெல்லாம் சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரிதான் அவங்க உருவாவாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டை அரசு ராஜராஜ சோழன் ஆட்சி செய்யறப்ப மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், ஒரு பொற்காலமாக தமிழர்களுக்கு அது இருந்துச்சு. ஆனால் ராஜராஜ சோழன் ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் நம்ம ஐயா பெருந்தலைவர் அப்பச்சி காமராஜர் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த ஒரு மனிதர். கல்வி அறிவு மிகப்பெரிய அளவுல கிடையாது, பள்ளிக்கூடம் மிகப்பெரிய அளவுல போகல. இருந்தாலும் ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, ஐயா காமராஜர் மிக நல்லா ஆங்கிலம் பேசுவாங்க அப்படின்றது. அவர் கல்வி அறிவு பெறலனா கூட, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தால் கூட, மிக அதிகமான அளவு சிறையில் இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடி சிறை சென்றிருந்தாலும் கூட, ஆட்சியும் அதிகாரமும் தன் அருகில் தன் கிட்ட வந்த உடனே அவங்க எந்த ஒரு சுயநலமும் இல்லாம, தனக்கென்று சொத்து சேர்க்காமல், தன் குழந்தைகள் ஒரு 4 மனைவி கட்டிக்கிறோம், ஒரு 20-30 குழந்தைகளை பெற்று போடுறோம், அவங்க எல்லாரையும் வச்சு தமிழ்நாட்டை கட்டுப்படுத்துவோம் அப்படின்னு இல்லாம தன் மண்ணுக்கும் மக்களுக்குமாக உண்மையாக வாழ்ந்த ஒரு கர்ம வீரர் அவர். அவர் ஏன் கர்ம வீரர் அப்படின்னா, ஒரு எதிர் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவங்களா இருக்கலாம். ஒரு தலைவன் அப்படின்னா எப்படி இருக்கணும்னா, எதிர் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவங்களா இருந்தா கூட இந்த மனிதரை பற்றி பாராட்ட வேண்டும். பெருந்தலைவரை பற்றி ஒருத்தர் பாராட்டு, அவர் யார் தெரியுமா? பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா குருமூர்த்தி அவர்கள். ஐயா குருமூர்த்தியை பத்தி உங்களுக்கு தெரியும். அவங்க ஒரு RSS சித்தாந்தத்தை பின்கொண்டவங்க. RSS சித்தாந்தத்தை பின்புலமாக கொண்ட ஐயா குருமூர்த்தி ஒரு நேர்காணல்ல ஒண்ணு சொல்றாங்க, நான் இந்த அளவுக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னா அது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு தான், அவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு ஒரு RSS சித்தாந்தத்தை கொண்டவங்க காங்கிரஸ் அப்படின்ற ஒரு கட்சியில் இருக்கும் ஐயா பெருந்தலைவர் அவர்களை மறைந்த பிறகும் பாராட்டுறாங்க. இப்ப பாருங்க, இங்க வந்து அரசியல், நிறைய சித்தாந்தங்கள், கோட்பாடுகள்லாம் இருக்கு. ஆனா அதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் உண்மையாக தன் மக்களுக்காக இருக்காங்க அப்படின்னா, ஆட்சி செய்யறாங்க அப்படின்னா, எதிர் சித்தாந்தத்தை கொண்டவங்க கூட அவங்கள பாராட்டுவாங்க. அதுதான் ஐயா பெருந்தலைவர்களோட மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு நான் பாக்குறேன். ரெண்டாவது, சந்திரசேகர் அப்படின்னு ஒருத்தவங்க, ஒரு அம்மையார் ஒருத்தவங்க இருக்காங்க, மரகதம் சந்திரசேகர் அப்படின்னு. அந்த அம்மையார் வந்து என்னன்னா, அவங்க வந்து ஒரு ஆதி தமிழ்ச்சி. அவங்க வந்து படிச்சுட்டு காமராஜர் வந்து முதல்வராக இருக்கிறப்ப அவங்ககிட்ட போய் ஒரு வேலைக்கு ஒன்று கேட்குறாங்க. இதை பற்றி ஐயா வேலுச்சாமி வந்து ராவணால நேற்று வந்து ஒரு நம்ம ஐயா ஏகலைவன் நடத்துகிற ராவணால வந்து நேர்காணல் கொடுத்துருக்காங்க. அதுல நிறைய அரிய தகவல்களை சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து ஒரு தகவலை நான் எடுத்து மேற்கோள் காட்டுறேன். அப்ப ஒரு ஆதி தமிழச்சி வந்து தன்னிடம் வேலை கேட்கிறாங்க, வேலை கொடுத்துருக்கலாம். ஆனா காமராஜர் அவர்களோட சிந்தனை எப்படி போகுதுன்னு பாருங்க. அதாவது ஐயா வைகுந்தர் சொல்லுவாங்க, தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் அப்படின்ட்டு. அப்ப அந்த அம்மையார் சந்திரசேகர் வரப்ப அவங்கள பாக்குறாங்க, நல்லா படிச்சிருக்கம்மா, நீ ஏமா நீங்க வந்து இப்ப வேலை தேடுறீங்க, உங்கள் சமூகத்திலிருந்து படித்த ஆண்களே ரொம்ப கடினம். ஆனா ஒரு ஆதி தமிழ்ச்சி வந்து நீங்க இவ்வளவு நல்லா படிச்சிருக்கீங்கன்னா உங்கள் சமூகத்துக்கு நீங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும், நீங்க அரசியலுக்கு வாங்கினா அவங்க எம்பி ஆக்குறாங்க. அதாவது இவங்க இந்த சமூக இது என்ன சமூக நல்லிணக்கம், நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க இந்த திருட்டு பசங்க, சமூக முன்னேற்றம் அப்படின்ட்டு. நீங்க பாருங்களேன் எப்படி இருக்கு அப்படின்னு. அதாவது எங்க பார்த்தாலும் சிலைகள் வச்சிருப்பாங்க, ஒன்னும் ஒரு ஆணி கூட புடுங்கிருக்க மாட்டாங்க. ஆனா சிலைகளை வச்சு இந்த பாகுபலி படத்துல வர சிலை வழிபாடுலயே பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு மனிதர் எப்படி அவரோட சிந்தனை வருது பாருங்க. ஒரு ஆதி தமிழ் பெண் வர்றப்ப அந்த பெண் நல்லா படிச்சிருக்கிறப்ப ஒரு வேலை போனா வேலைக்குன்னா தன் குடும்பம் அப்படின்னு ஒரு சின்ன இடத்துல சுருக்கிற வட்டத்துல சுருக்கிட முடியும். ஆனா அதையே அந்த சமூகத்தை சேர்ந்த அனைவர்களும் அந்த பெண்ணை பற்றி பின்பற்ற வேண்டும் அப்படின்னா அவங்கள அரசியலுக்கு கொண்டு வந்து அவங்களை ஒரு எம்பி ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு பாருங்க. அதுதான் மிக மிக முக்கியம். இவங்க எல்லாம் சொல்ற இந்த என்னது ஆதி தமிழர்கள் நாங்க தான் விடுதலை வாங்கி கொடுத்தோம், நாங்க போட்ட பிச்சை அவர்களோட கல்வி, அதெல்லாம் சும்மா திருட்டு பசங்க பொய் சொல்றாங்க. அதெல்லாம் இல்ல. மிகப்பெரிய அளவுக்கு இங்கு தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் வைகுந்தர் சொன்னபடி அதன்படி வாழ்ந்தவர் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அப்ப அந்த அம்மையாரை வந்து எம்பி ஆக்குறாங்க இல்லையா? ஐயா கக்கன் எடுத்துங்க. ஐயா கக்கன் வந்து ஒரு ஆதி தமிழர். அவரை அனைத்து துறைகளிலும் மிக சிறந்த துறைகளிலும் மந்திரியாக்கி அழகு பார்த்தவர் ஐயா காமராஜர் அவர்கள். நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா நெல்லைக்கண்ணனையே அதை அடிக்கடி சொல்லுவாங்க, காமராஜர் மட்டுமே நல்லவர் அப்படின்றதை தாண்டி காமராஜர் தன் அருகில் எவ்வளவு நல்லவர்களை வைத்திருந்தார் நீங்க பாருங்க. கக்கனை வச்சிருந்தாரு, ஜீவானந்தத்தை வச்சிருந்தார். இந்த மாதிரி தலைவர்கள்லாம் ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றது ரொம்ப வியப்பா இருக்கு. நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு மாமன்ற உறுப்பினர், அதாவது கவுன்சிலர்னு சொல்றாங்களா, ஒரு கவுன்சிலருங்க சென்னையில ஒரு 100ல இருந்து 1000 கோடிக்கு சொத்து வச்சிருக்காங்க, வீடு வச்சிருக்காங்க. ஆனா இந்த மாநிலத்தை ஆட்சி செய்த ஒரு முதல்வர், உங்களால் நம்ப முடியல, இந்த மாநில தமிழ்நாட்டை ஆட்சி செய்த ஒரு முதல்வர் தான் இறக்கும் தருவாயில் வெறும் 150 ரூபா வச்சிருந்தார். வெறும் 150 ரூபா. உங்களால நம்ப முடியுதா? திமுக அங்க போயிருக்க மாட்டாங்க அவர் இறந்தப்பெல்லாம். ஏன் தெரியுமா? அவர் இறந்தப்ப போயிருந்தாங்கன்னா அந்த 150 ரூபா கூட இருந்திருக்காரு. அப்ப இவ்வளவு ஏழ்மையிலும் வறுமையிலும் இருந்தப்ப தன் மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையா இருந்த அந்த பெருந்தலைவரை எவ்வளவு கொச்சைப்படுத்துறாங்க நீங்க நினைச்சு பாருங்க. ஐயா காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப ஒரு பொதுப்பணித்துறையில ஒரு அணை ஒண்ணு கட்ட வேண்டியது இருக்கு.
ஒரு பாலமோ ஒரு அணையோ, அது வந்து கன்னியாகுமரியில நினைக்கிறேன். அந்த அணைக்கு என்ன திட்ட மதிப்பீடோ அதை விட கம்மியான அளவுல அந்த காசு செலவு செஞ்சுட்டு அதை கட்டிட்டு மீதியை கொண்டு வந்து மக்களுக்கு இது பணம் அப்படின்ட்டு அரசாங்கத்திட்ட கொடுத்த ஒரு ஆட்சி தான் ஐயா காமராஜரான ஆட்சி. இந்த மாதிரி ஒரு ஆட்சி உங்களால நம்ப முடியாது. டைனோசர் காலத்துல நடக்கலைங்க. டைனோசர் சுத்தி இருந்தப்ப ஐயா காமராஜர் ஆட்சி செய்யல. ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஆட்சி தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. உலகத்திலேயே மிகவும் நேர்மையான ஆட்சிகள்ல ஐயா காமராஜர் ஆட்சி நம்மளால உதாரணமா சான்றுகளோட சொல்ல முடியும். எந்த ஒரு இடத்துலயும் ஊழல் லஞ்சம் கிடையாது. ஐயா நெல்லைக்கண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க. ஐயா நெல்லைக்கண்ணன் உட்காந்து ஐயா காமராஜர் அவர்கள் பத்தி பேசுறதை நம்ம கேட்கணும். ஒரு திருமணத்துக்கு வந்து ஐயா காமராஜர் வந்து ஒருத்தர் நண்பர் வந்து கூப்பிடுறாரு, காமராஜர் நீ வாப்பா என் திருமணத்துக்கு அப்படின்னு. அதெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு போகணும்னு அனுப்பிச்சு விட்டுறாரு. சரியா திருமணத்தன்னைக்கு அங்க போயிடுறாரு. உடனே ஒரு நண்பர் வந்து கேட்கிறாரு, ஏன்பா நான் தான் உன்னை வர சொன்னேன்ல, இப்ப திடீர்னு இப்படி வந்து நிக்கிறிய பாரு, நான் ஆடம்பரமாலாம் செய்யலாம், அதுக்காக தான் நான் உன்னை வருவேன்னு சொல்லலை அப்படின்றது. அப்ப என்ன அர்த்தம்? நீயே கஷ்டப்பட்டு திருமணத்தை நடத்துற, நான் முதலமைச்சர் வரேன்னு நீ அவன்கிட்ட ஆடம்பரமா காசு வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டாம், சாதாரணமா திருமணம் நடத்துனா ஒரு முதல்வரா வந்துட்டு போயிடுறேன் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம். இதே இந்நேரம் ஒரு கவுன்சிலர் வர்றாருன்னு வச்சுங்களேன், ஒரு 10 பிளெக்ஸ் வை, இந்த பக்கம் ஒரு 10 பிளெக்ஸ் வைன்னு சொல்லுவார். ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருந்த ஐயா காமராஜர் செய்திருக்கார். இன்னொரு தகவல் வந்து ஐயா நெல்லைக்கண்ணன் அவங்களும் சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு முதல்வராக இருக்கிறப்ப மருத்துவர் கல்லூரிக்கு நிறைய விண்ணப்பங்கள் வரும். அது முதல்வர் வந்து தேர்ந்தெடுக்க முடியும், சில மருத்துவர்கள் யார் யாரு, நம்ம யார் யாருக்கு மருத்துவக் கல்லூரிக்கு கொடுக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு 20-30 வருதுன்னு வச்சுங்களேன். காமராஜர் ஒரே ஒரு ஆளை மட்டும் தேர்ந்தெடுத்து கொடுத்தாராம். உடனே ஒரு உதவியாளர் கேட்கிறாரு, எப்படிங்க ஐயா இவரை மட்டும் நீங்க தேர்ந்தெடுத்தீங்க, 30 விண்ணப்பங்கள் இருக்கு அப்படின்றதுக்கு காமராஜர் சொல்லியிருக்காரு, எல்லா விண்ணப்பங்களிலும் அவங்க அப்பாவோட கையெழுத்து இருக்கு, ஒரே ஒரு விண்ணப்பத்துல மட்டும்தான் கை நாட்டு இருக்கு. அவங்க அப்பா படிக்காதவர்ப்பா, படிக்காத ஒரு அப்பாவா இருந்து அவர் தன் மகனை மருத்துவக் கல்லூரி அனுப்புற அளவுக்கு இது பண்ணியிருக்காருன்னா கல்வி அங்கதான் போய் சேரணும், அதனால அந்த பையனை தேர்ந்தெடுத்தேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு பாமரனா சிந்திருச்சு. எப்பேற்பட்ட ஒரு மா மனிதரா காமராஜர் அவர்களும் நம்மளோட வாழ்ந்திருக்காருன்னு நினைச்சு பாருங்க. அந்த மாதிரி மனிதரால நம்மளால கிடைக்க மாட்டாருங்க. அவரை உட்காந்து திட்டிக்கிட்டு இருக்கானுங்க இந்த அயோக்கிய திருட்டு பசங்க. ஏன் இவனுங்க திட்டுறாங்கன்னு நீங்க ஏதாச்சும் யோசிச்சிங்களா? காமராஜரை பத்தி ஏகப்பட்ட பேர் நிறைய பேசுறவங்கள இன்னமும் இருக்காங்க. அவர் ஒரு தேசியவாதி, இந்தியா அப்படின்ற நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்று அவர்லாம் சிறையில இருந்தவர். அவர் சிறையிலேருந்து வெளியில வந்தோன்னு ஒரு தேசிய பார்வை தான் இருந்துச்சு, சரிங்களா? அவர் ஏன் வந்து எல்லையெல்லாம் இது பண்ணலன்னா அவர் அப்படிலாம் நினைக்கவே இல்லை. எல்லாரும் ஒண்ணு அப்படின்னு நினைச்சாங்க. இப்பதானே தெரியுது எல்லாம் திருட்டு பசங்க எப்படி ஏமாத்திருக்காங்க நம்மள அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை எதற்காக இவர்கள் சேற்றை வாரி இறைக்கின்றனர்? இப்ப இதுக்கு பதில் நான் சொல்றேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டர்ன் ஒண்ணு இருக்கு. இது என்ன தெரியுமா பேட்டர்ன்? தமிழர் அடையாளங்கள், தமிழர்களுக்காக வாழ்ந்தவர்கள் என்றால் அவர்களை பிற மொழியினர், ஆந்திராவிலிருந்து வந்தவர்கள் சேற்றை வாரி இறைப்பார்கள். இது எப்படி அப்படின்னா, ராஜராஜ சோழனை எடுத்துப்போம், ஐயா காமராஜர் எடுத்துப்போம், சீமான் அண்ணனை எடுத்துப்போம், அவங்க 3 பேரை மட்டும் எடுத்துப்போம். ராஜராஜ சோழன் அவங்க என்ன பண்ணாங்க?
ஈவே ராமசாமி நாயக்கர், அந்த பலிஜா நாயுடுவா, அந்த தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஈவேராவை தமிழர்களுக்கு அடையாளமாக நிறுத்த வேண்டும். அப்ப என்ன பண்ணோம்? தமிழர்களின் அடையாளமான ராஜராஜ சோழன் மீது சேற்றை வரைய வைக்கணும். என்ன பண்ணாங்க? நூல் எழுதுனாங்க, வரலாற்றை மாற்றி எழுதினாங்க, பெண்களை வைத்து ராஜராஜ சோழனை கொச்சைப்படுத்தினாங்க. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தமிழர் ஊடகம் பாக்குறவங்க ரொம்ப நல்லா தெரியும், சரிங்களா? பார்ப்பானுக்கு நிலத்தை என்னது பறையர்கிட்ட இருந்து பிடுங்கி கொடுத்தான்னு சொன்னாங்க. பெண்களை வைத்து இது அசிங்கமா எழுதுனா கோயில் அப்படின்னு எழுதுனாங்க. இவங்க தான் எழுதுனது. பிரைமரி சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இல்லாம அவங்க வந்து தங்களுடைய வக்கிரத்தை வன்மத்தை தமிழர்கள் மீது சேற்றை வரி எரிச்சாங்க. இப்ப அடுத்தது காமராஜர் அவர்கிட்ட வாங்க. இந்த கருணாநிதி அப்படின்னு ஒருத்தவர் இருக்கார்ல, ஐயா கருணாநிதி அவர்கள் தான் இந்த நாடு நாசமா போனதுக்கு வேர். ஏன்னா நீங்க போய் பாத்தீங்கன்னா முரசொலியில ஐயா காமராஜர் அவர்களை பற்றி ஐயா கருணாநிதி வரைந்த இந்த சித்திரங்கள், கேலி சித்திரங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரத்தம் கொதிக்கும். அதாவது ஒரு தமிழனை ஆந்திராவிலிருந்து வந்த ஐயா கருணாநிதி அவ்வளவு கேவலமா அவ்வளவு கேவலமா வரைஞ்சிருக்காரு. எல்லாரும் தூக்கிட்டு ஐயா கருணாநிதி ஐயா கருணாநிதினு புகழ்ந்துகிட்டு இருக்காங்க நம்ம ஆட்கள்லாம். எவ்வளவு அசிங்கம் தெரியுமா அது? நீங்க நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல இருந்து போய் ஆந்திரால ஒருத்தர் இப்படி கேலி சித்திரம் வரைஞ்சிட முடியுமா? அதாவது சொல்லவே முடியாதுங்க. அந்த கேலி சித்திரம் நான் காமிக்க முடியாது இந்த காணொலி. அவ்வளவு கேவலமா வரைஞ்சிருக்காருங்க. அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு ஐயா காமராஜர் அவர்கள் ஒண்ணும் பண்ணல. ஏன் ஐயா காமராஜர் கோடிக்கணக்கில் பணம் சேர்த்து வச்சிருக்காங்க ஆந்திரா வங்கியிலன்னு எழுதியிருக்காங்க. உங்களால நம்ப முடிகின்றது அப்படின்னு ஒரு மனுஷனை வந்து எப்படி அசிங்கப்படுத்திருக்காங்க. ஏன் தமிழ்நாடு அரசியல் இவ்வளவு நாசமா போனுச்சுன்னா இந்த தீமைக்கான வேர் ஐயா கருணாநிதி அவர்கள் தான். இதை நீங்க மறக்கவே கூடாது. இப்ப கடைசி அண்ணன் சீமான் கிட்ட வாங்க. சீமான் அண்ணன் என்ன பண்ணாங்க? பெண்களை வைத்து கொச்சைப்படுத்துற மாதிரி நிறைய அசிங்க அசிங்கமா அண்ணனை பத்தி பேசுறாங்க. ஏன் அப்படி? ஏன்னா சீமான் அண்ணன் தமிழர்களின் சுதந்திரத்திற்கு போராடுறாங்க. தமிழர்கள் அடிமையாக வாழ்கின்றனர் அப்படின்னு தமிழருக்கு உணர்த்துறாங்க. அப்ப தமிழர்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல சீமான் அண்ணன் மேல சேற்றை வாரி இறைக்கிறாங்க. இது பேட்டர்ன், அவங்களோட பேட்டர்ன். நீங்க போய் பாருங்களேன். ராஜராஜ சோழனுக்கு இதான் பண்ணாங்க, அப்பச்சி காமராஜருக்கு இதான் பண்ணாங்க, இப்ப சீமான் அண்ணனுக்கு இதான் பண்றாங்க. அப்ப தமிழ்நாட்டுல தமிழர் அடையாளங்கள் எது இருந்தாலும் அதை வக்கிர குணத்தோடு இவர்கள் அணுகுவார்கள். நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன், தமிழர்களின் வரலாற்றை கொச்சைப்படுத்தியது பார்ப்பனர்கள் கிடையாது, கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. தமிழர்களின் வரலாற்றை தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு கொச்சைப்படுத்தியது இந்த திராவிடர்கள் தான். பிறமொழியினர் ஆந்திராவிலிருந்து வந்தவங்க அதை பண்ணான். மிக முக்கியமாக அவங்க வந்து எடுத்தோன்னே ஒரு குச்சி எடுத்து இப்படி குத்த மாட்டாங்க, கத்தி எடுத்து இப்படி குத்த மாட்டாங்க. கொஞ்சோண்டு சயனைடு எடுத்து அந்த இதை தங்கிருப்பாங்க, தடவிப்பாங்க ஊசியில. ஊசியில தடவிட்டு வாழைப்பழத்தில் ஊசியில எப்படி ஏத்துவாங்களோ அப்படியே மெதுவா அப்படி ஏத்துவாங்க. நம்ம சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுல என்ன அப்படின்னா, தமிழர்கள் அருகில் இருந்து பொறுமையாக நிதானமாக சிரித்து கொண்டே பேசி இந்த மாதிரி சயனைடு நம்ம மேல குத்துறான்னு வச்சுக்கோங்க, நம்மள கண்டே பிடிக்க முடியாது. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே இருக்காரா, ரொம்ப நல்லவர் அப்படிம்போம். ஆனா கோவக்காரர் ஏதாச்சும் கோவமா பேசினா நம்ம கெட்ட வரும்போம்.
அதை நன்று கற்றுக்கொண்ட அவர்கள், அவர்கள் மரபணுவில் அவர்கள்கிட்ட இந்த குணம் இருக்கு. அப்ப சிரிச்சுக்கிட்டே நம்மளை அழிச்சிட்டாங்க. இதனாலதான் தமிழர் அடையாளங்களை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. இதுக்கு என்ன காரணம் ஒண்ணு இருக்கு. ஒரு ஆதிக்க ஜாதி வெறியர்கள் வாழ்கின்ற தெருவில் ஒரு ஆதி தமிழர் நடந்து போனா அவங்களால தாங்கிக்க முடியாது. என்னடா அவன் செருப்பெல்லாம் போட்டு வரான், அவன் ஏதாச்சும் ஒரு பெருமையா தன்னுடைய இதை சொன்னானா இவங்க தெரியாத அவன் நம்மளுக்கு கீழே தான் இருந்தாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும்ல. ஆதிக்க ஜாதி வெறியன்கள். இந்த ஆதிக்க ஜாதி வெறியன்கள் வேற எல்லாம் திராவிடர்கள் தான், நம்ம அருகிலேயே இருப்பாங்க. தமிழ் மொழியை நம்ம ஏதாச்சும் பெருமையா பேசணும் அப்படின்னா அவங்களுக்கு எரிச்சலா இருக்கும். ஏன்னா நம்ம அவங்களுக்கு கீழே இருந்திருக்கோம் ஒரு 500 வருஷமா. நம் வரலாற்று ரீதியான சான்றோர்களையும் ஆன்றோர்களையும் குறியீடுகளையும் நம்ம பேசணும்னா அதை மட்டம் தட்டுற மாதிரி மறைமுகமா பேசுவாங்க. இவங்களுக்கு வென பிடிச்சவனுங்க அவங்க, அவங்களுக்கு புரியல. இவங்க ஒரு ஹெய்னஸ் கிரிமினல்ஸ். இவங்க திரும்ப திரும்ப சொல்ல, இந்த கிரிமினல்ஸோட முகத்திலையும் நம்ம நல்லா கிழிக்கணும். ஏன் தெரியுமில, இவர்கள் இருக்கும் வரை தமிழர்கள் தங்கள் வரலாற்று பெருமைகளை பேச முடியாது. இதுதான் உண்மை, சத்தியபூர்வமான உண்மை. அதனாலதான் தொடர்ச்சியா ஒண்ணு, இந்த யார் யாரெல்லாம் தமிழர் ஆளுமைகளோ அவர்கள் அனைவரையும் சேற்றை வாரி இறைத்து கொண்டிருக்கின்றனர். இதெல்லாம் இந்த மாதிரிலாம் ஒரு உலகத்திலே ஒரு இனம் இருக்க முடியாதுங்க. அதாவது பக்கத்திலே இருந்து இன்னொரு இனத்தோட இருந்து அவன் பெரும்பான்மையா இருக்கிறப்ப அவனோட வரலாற்றை அழித்து அவனை மாமா மச்சான்னு கூப்பிட்டு சிரிச்சுக்கிட்டே கழுத்து இருக்கிற புத்தி இருக்கு பாருங்க, திருட்டு புத்தி, திராவிட புத்தி, கருணாநிதி புத்தி. இந்த கேடுகெட்ட புத்தியை மிக விரைவில் தமிழ்நாட்டிலிருந்து நாம் அகற்ற வேண்டும். அடுத்த தலைமுறை குழந்தைகள் இந்த மாதிரி ஒண்ணு கஷ்டப்படக்கூடாதுங்க. நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்றேன், இந்த அடையாளங்கள் சிதிலமடைவதும் இந்த அடையாளங்களின் மீது சேற்றை வாரி இருப்பதும் திட்டமிட்டு நடக்கின்ற செயல். இது எதை தெரியாம பண்றது கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா தங்கள் ஆட்களுக்கான சிலைகளை தான் வச்சிருப்பாங்க. ஈவேரா சிலை, ஆந்திரால இருந்த ஈவேரா சிலை, ஆந்திரால இருந்த அந்த கருணாநிதி சிலை, மன்னர்கள் சிலைன்னா திருமலை நாயக்கர் சிலையை வைப்பாங்க. அப்ப கட்டபொம்மன் சிலை வைப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தடுக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டிற்கு சீமான் அண்ணனும் தமிழ் தேசியமும் தேவைப்படுகின்றனர். முழுக்க முழுக்க பொய்யும் புரட்டும் புனை சுருட்டும் கொண்டவர் ஐயா கருணாநிதி. நான் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இந்த பாகுபலி படம் பாத்தீங்கன்னா, இந்த பாகுபலி படத்துல அருமையான ஒரு காட்சி ஒண்ணு இருக்கும். கொடூரமான ஒரு கொடூரன் இருப்பான், பல்வாள் தேவன். அவனோட சிலையை அவங்க ஊர்ல எல்லாம் வைப்பாங்க. ஏன் அப்படின்னா அடுத்த தலைமுறையினர் இல்ல வருங்காலத்துல வந்து அவனை நல்லவனா மாத்தணும் அப்படின்னு. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஆந்திரால இருந்து வந்த ஈவே ராமசாமியையும் நம்ம ஐயா கருணாநிதி சிலையும் வச்சுட்டாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த படத்துல பாத்தீங்கன்னா பாகுபலி தான் மக்கள் மனதில் நிற்பாரு. அந்த சிலை காட்சி நினைவுல இருக்குல்ல, அந்த மாதிரி நம்ம ஆட்கள் எத்தனை சிலைகள் கருணாநிதிக்கும் ஈவேராக்கும் வச்சாலும் மக்கள் மனதில் பாகுபலியாக நிற்பது பெருந்தலைவர் காமராஜர் தான். இதை நீங்க மறந்துடவே கூடாது என்னைக்குமே. அப்ப இந்த திராவிட அடையாளங்களை தமிழ் மண்ணிலிருந்து கூடிய விரைவில் அகற்ற வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாம கடுமையா வேலை செய்வோம். அப்ப இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் மற்றவரிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.